250 ரூபா இந்த மாடலு. கை பஃப் கை 250 ரூபா. எல்லாமே நியூ மாடல்ஸு. 250 ரூபாவில் உள்ள கலெக்ஷன் நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் தான் பண்ணணும்லாம் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ்ன்னு போட்டிங்கனாலே நாங்கள் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அனுப்பி வைப்போம். ஜிப்பு வச்ச கெவுன் மாடல் பார்க்குறோம். கெவுன்லேயே சென்டரில் ஜிப்பு மட்டும் இருக்கும். ஃபீடிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் nighty போடுறதுக்கு பதிலாக இப்போ இந்த கெவுன் மாடல் தான் போடுறீங்க. 250 ரூபா இது. எக்ஸல்ல நெக் மாடல் பார்க்கிங்க. XL, double XL, triple XL, L 4 சைஸ்லையுமே neck models இருக்குது. இப்போ நீங்கள் எக்ஸலும் டபுள் எக்ஸ்எல் எல் மூணுமே 250 ரூபா. ட்ரிபிள் எக்ஸ்எல்னா 260 ரூபா. ஒரு பீஸ் கூட நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் தான், எத்தனை பீஸ்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டபுள் எம்ப்ராய்டிங் இருக்கும், மேலேயும் இருக்கும் கீழே இருக்கும். சின்ன சைஸ்ல ஜிப்பு இருக்கும். இதுல கலர்ஸ் பாருங்க. இதுதான் இப்போ உள்ள trending model. Shawl nighty with attached. பேக்லலாம் shawl தொங்காது, முன்னாடி மட்டும்தான் இருக்கும் ஷாலு. நம்ம பார்க்குறது பேண்டிஸு 80, 85, 90, 95, 100 சைஸ் வரைக்கும் இருக்கு. ஒரு பேண்டிஸோட விலை 60 ரூபா. 100, 110 சைஸு 120 ரூபா ரேட்டு. வணக்கம், நாங்கள் லட்சுமி டெக்ஸ் ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறோம். ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நீங்கள் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இப்போ மூணாவது வீடியோ போட்டிருக்கோம். இதில் புது கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்கு, காமிக்கிறேன் பாருங்க. இது பஃப்கை வச்ச மாடல் nighty, ரோப் இருக்குது. இப்போ நம்ம இது வந்து புதுசாக கொண்டு வந்திருக்க கலெக்ஷனு. சைடு பேக்கெட் இருக்கு. இதில் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. Red colour. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பி வைப்போம். இது எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்லேயுமே இருக்குது. ரோப் வச்சிருக்கிற மாடலு, ஜிப்பு கிடையாது. 250 ரூபா அந்த மாடலு. கை பஃப் கை. இதில் கலர்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ரோஸ் கலரில் உள்ள பஃப் கை மாடல். சைடில் ரோப் இருக்குது, சைடு பேக்கெட்டும் இருக்குது. 250 ரூபா. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது. ஓவர்லாக் ஸ்டிச்சிங் உண்டு. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பார்க்க போகிறது நார்மல் கெவுனு. நார்மல் கெவுன் டைப்பில் ஜிப்பு கிடையாது. 250 ரூபா. எல்லாமே நியூ மாடல்ஸு. கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் நீங்கள் பாருங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது நாங்கள் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் காமிப்போம். இதில் உங்களால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ண முடியலாட்டி நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய கலெக்ஷன் அனுப்புவோம். நீங்கள் பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்த மாடல் பாருங்கள். இதுவுமே ஒரு கெவுன் டைப்பு. இதுவும் 250ன்னு கொடுக்குறோம்.
XL double XL ரெண்டுமே இருக்குது இதில். ட்ரிபிள் XL உள்ள கலெக்ஷனும் காமிக்கிறேன் பாருங்க. Maroon colour, navy blue. இப்போ நெக்ஸ்ட் வேற மாடல் காமிக்கிறேன், கெவுன் மாடலு. இதை பாருங்க. 250 ரூபாயில் உள்ள கலெக்ஷன் நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் தான் பண்ணணும்லாம் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸுன்னு போட்டிங்கனாலே நாங்கள் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அனுப்பி வைப்போம். என்ன கலர் என்ன மாடல் வேணும்னு சொல்லுங்கள், உடனே அனுப்பிடுவோம். துணி எல்லாமே அவ்வளோ குவாலிட்டி இருக்கும். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு கொடுக்குறோம். 250 ரூபால. ரீட்டைல் ஃபினிஷிங் எல்லாமே ஓவர்லாக்கு, சேம் கலரில் நூல் இருக்கும். தையல் எல்லாமே பொடி தையலாக தான் இருக்கும். ஆன்லைன் பேமெண்ட்டும் உண்டு, கேஷ் ஆன் டெலிவரியும் உண்டு. ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் ஒரு பீஸ் கூட கொரியர் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ட்ரிபிள் XL. Triple XL 260 ரூபா. செஸ்ட் 55 இன்ச்சு, ஹைட்டு 55 இன்ச்சு இருக்கும். சைடு பாக்கெட் இருக்குது. கை வந்து இந்த அளவு தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ட்ரிபிள் XL சைஸில் உள்ள கெவுன் மாடலு. ஜிப்பு கிடையாது இந்த கெவுனில். 260 ரூபான்னு கொடுக்குறோம். இந்த இருக்கு பாருங்க. ஹைட்டு 58 இன்ச்சு, செஸ்ட்டு 55 இன்ச்சு. நீங்கள் ஒரு பீஸ் கூட கொரியர் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறது ஜிப்பு வச்ச கெவுன் மாடல் பார்க்குறோம். கெவுன்லேயே சென்டரில் ஜிப்பு மட்டும் இருக்கும். ஃபீடிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் nighty போடுறதுக்கு பதிலாக இப்போ இந்த கெவுன் மாடல் தான் போடுறீங்க. 250 ரூபா இது. நம்மக்கிட்ட வெப்சைட் இருக்குது, அதுலேயும் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால நம்ம லட்சுமி டெக்ஸ் rajapalayam அடிச்சிங்கன்னா டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் வரும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் தான் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கனாலே போதும், உங்களுக்கு கலர்ஸு மாடல்ஸு ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பிடுவோம். நீங்கள் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ பீஸ்னாலும் எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். மாடல்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்கள். எல்லாமே இப்போ நியூ ட்ரெண்டிங்கில் உள்ள மாடல்ஸ் மட்டும்தான் காமிக்கிறோம். 250 ரூபால ஜிப்பு கெவுனு காமிக்கிறேன். XL இருக்கு, XXL இருக்கு இந்த ஜிப்பு கெவுனில். கலர்ஸ் பாருங்க. GSM வந்து வெயிட் நல்லா இருக்கும். 300 gram weight.
இப்போ வந்திருக்க புது மாடல்ஸ் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. இன்னும் அதிகமாக இருக்கு, காமிச்சா லேட் ஆகுங்கிறனால தான் கம்மியாக காமிக்கிறேன். இது வந்து ஒரு ரிப்பன் இல்லாட்டி பட்டர்ஃப்ளைன்னு சொல்லி இந்த இடத்துல ஒன்று முன்னாடி இருக்குது. இதுல வந்து ஜிப்பு கிடையாது. இது ஒரு கவுன் டைப்பு. சென்டர்ல ஹார்ட் உள்ளது, பட்டர்ஃப்ளை, மீன், இந்த மாதிரி நிறைய படங்கள் உள்ளது இருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த இதை வாங்கிக்கலாம் நீங்க. இதுல உள்ள கலர்ஸ் போக மிச்சம் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு. 250 ரூபா இந்த மாடல்ஸ் எல்லாமே. இன்ஸ்கர்ட் பேண்டிஸ் எல்லாமே இருக்குது. நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் கடைசி வரைக்கும் என்ன இருக்குங்கிறது தெரியும். இது நம்ம 250 ரூபால உள்ள கவுன் காமிச்சுக்கிட்டு இருக்கோம். XL double XL 250, triple XL 260. Online பேமெண்ட்டும் உண்டு, கேஷ் ஆன் டெலிவரியும் உண்டு. இப்போ நீங்க பாக்குறது எக்ஸ்எல்ல நெக் மாடல் பாக்கீங்க. XL, double XL, triple XL, L 4 சைஸ்லயுமே neck models இருக்குது. இப்போ நீங்க எக்ஸ்எல்லும் டபுள் எக்ஸ்எல், எல் மூணுமே 250 ரூபா. ட்ரிபிள் எக்ஸ்எல்னா 260 ரூபா. நெக்கு மாடல்ல இதுல வந்து ஜிப்பு கிடையாது, அதனாலதான் இதுக்கு பேர் neck model. L, XL, double XL, triple XL 3 சைஸுமே உண்டு, 4 சைஸுமே உண்டு. அடுத்து நீங்க இப்ப பாக்குறது 60 இன்ச்சு உயரத்துல இருப்பாங்களே அவங்களுக்கு இப்ப புது கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். 60 இன்ச்சு உயரத்துல டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல இருக்கிறவங்களுக்கு டைட்டானிக் மாடல் காமிக்கிறோம் பாருங்க. இந்த நைட்டியோட விலை 300 ரூபா. 60 இன்ச்சு உயரத்துல இருக்கும். கலர்ஸ் பாருங்க, கரெக்டா இருக்கும் 60 இன்ச்சு உயரம். அடுத்து நீங்க இப்ப பாக்குறது ட்ரிபிள் எக்ஸ்எல்ல உள்ள நெக் மாடல் பாக்குறீங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல்ல நெக்கு ஜிப்பு நீங்க எதை எடுத்தாலுமே 260 ரூபா. ஒரு பீஸ் கூட நீங்க கொரியர் வாங்கிக்கலாம், உங்களுக்கு விருப்பம் தான், எத்தனை பீஸ்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஹைட் பாருங்க, ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஹைட் கரெக்டா இருக்கும். இப்போ நீங்க பாக்குறது ட்ரிபிள் எக்ஸ்எல் கலெக்ஷன். இதுல ஒரே ஒரு ஷோ பட்டன் மட்டும் இருக்கும். இது ஒரு டைப்பு, பேக்ல ஃபிளீட்ஸ் இருக்கும். 260 ரூபால உள்ள கலெக்ஷன் நீங்க இப்ப பாக்கீங்க. அடுத்து ட்ரிபிள் எக்ஸ்எல்ல நீங்க பாக்குறது டபுள் ஃப்ரில் வச்சு பேபி ஓவர்லாக் போட்டிருக்கிற டைப் பாக்குறீங்க. டபுள் ஃப்ரில் பேபி ஓவர்லாக்கு 280 ரூபா. ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஃபிளீட்ஸ் இருக்கும். இந்த இடம் நம்மளுக்கு செஸ்ட்ல பாத்தீங்கன்னா பெரிய சைஸா தான் இருக்கும். ட்ரிபிள் எக்ஸ்எல் 280ன்னு கொடுக்குறோம். ஜிப் வச்சு சைட்ல ஃப்ரில் இருக்கும். டபுள் ஃப்ரில்லு பேபி ஓவர்லாக் போட்டிருக்கும்.
குவாலிட்டி வந்து அவ்வளோ தூரம் இருக்கும். இது வெயிட்டே 400 கிராமுக்கு மேலே இருக்கும் ஒரு துணியோட வெயிட்டே. இப்போ நீங்கள் டபுள் ஃப்ரில் பார்த்தீங்கல்ல, அதுலேயே இது வந்து லேஸ் வச்ச ஒர்க்கு. இதுவும் டபுள் ஃப்ரில்லு தான், ஆனால் லேஸ் இருக்கும், டபுள் லேஸ் மட்டும் இருக்கும். இது 260 ரூபா. 260 ரூபால ட்ரிபிள் எக்ஸ்எல் பார்க்குறீங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணுலேயுமே ஃப்ரில் இருக்குது. நீங்கள் எக்ஸ்எல் இந்த மாதிரி ஃப்ரில் வேணாலும் வாங்கிக்கலாம், டபுள் ஃப்ரில் வேணாலும் வாங்கிக்கலாம், டபுள் எக்ஸ்எல்லையும் ஃப்ரில் வேணா வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது டபுள் எக்ஸ்எல்ல 60 இன்ச்சு ஹைட்டில் உள்ள எம்ப்ராய்டிங் ஒர்க் மாடல் பார்க்குறீங்க. இது நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அதனால தான் இப்போ இது நாங்கள் போட்டிருக்கோம். எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்குது, 60 இன்ச்சு உயரம், 300 ரூபா அந்த nighty. 60 இன்ச்சு உயரத்தில் எங்களுக்கு மாடல்ஸ் கிடைக்கலன்னாங்க, அவங்களுக்காக நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் எடுத்துக்கோங்க, வீடியோ பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, வீடியோக்காக கம்மியாக தான் காமிக்கிறோம், பாருங்க. கலர் பாருங்க, இது நவாப்பழ கலரு, இது ஒரு ராயல் ப்ளூ. ஹைட் பாருங்க, இதுல நம்ம நார்மல் ஹைட்லயும் வச்சிருக்கோம், அதையும் காமிக்கிறேன் பாருங்க. இது எவ்வளவு ஹைட் இருக்குன்னு பாருங்க. இது 300 ரூபா. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, ஒரு வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு ரிப்ளை பண்ணுங்க. ஃபுல் வீடியோ பாருங்க, அப்படின்னா தான் நம்ம என்ன காமிக்கிறோங்கிறது தெரியும் உங்களுக்கு. எவ்வளவு ஹைட்டுன்னு பாருங்க. இது 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கரெக்டா வச்சு காமிக்கும் ஃப்ளோர்ல இருந்து. அடுத்து இப்ப நார்மல் ஹைட்ல உள்ள nighty பாக்குறீங்க. இது 270 ரூபான்னு கொடுக்குறோம். 55 இன்ச்சு ஹைட்டு, நார்மல் உயரத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த ஹைட் nighty. எம்ப்ராய்டிங் ஒர்க் பாருங்க, அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கும் இந்த ஒர்க்கு. உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணும், என்ன மாடல்ஸ் வேணும்னு சொல்லி நீங்க வாங்கிக்கோங்க. ஃபுல்லா வீடியோ பாருங்க. 270 ரூபா நார்மல் நைட்டில உள்ள ஹைட்டு. 300 ரூபாங்கிறது 60 இன்ச்சு ஹைட்ல உள்ள nighty. இப்போ நீங்க பாக்குறது வந்து நார்மல் nighty ஹைட். இது டபுள் எம்ப்ராய்டிங் இருக்கும், மேலேயும் இருக்கும் கீழே இருக்கும். சின்ன சைஸ்ல ஜிப்பு இருக்கும். இது 250 ரூபா இந்த மாடலு. ஒவ்வொரு நைட்டிக்கும் நாங்கள் ரேட் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தெரியலாட்டி நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நாங்கள் சொல்கிறோம். கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட்டும் இருக்குது. இதில் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது இந்த நைட்டியில் இப்போ நான் காமிக்கிறதுல.
கலர்ஸ் பாருங்க. 250 ரூபாயில் உள்ள மாடல் நான் இப்போ காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு மாடலுக்கும் நான் ரேட்டுக்கு சொல்லிட்டேன். இப்போ நீங்க பாக்குறது ஷால் வச்ச nighty, ஷால் வச்ச கவுன் மாடலு. நம்ம மேன் குயின் போட்டிருக்கதை பாருங்க. ஷால் இருக்கும், ஸ்டெப் ஷால் தான், தச்சியே இருக்கும். பின்னாடிலாம் ஷால் இருக்காது, முன்னாடி மட்டும்தான். இந்த இருக்கலாம். இது 350 ரூபா. XL XXL ரெண்டுமே இருக்கு. 350 ரூபா. ஒரு கவுன் டைப்பு, not இருக்கும். உள்ள ஃபுல்லாமே ஓவர்லாக் இருக்கும். ஓவர்லாக் ஸ்டிச்சிங் தான் பாருங்க, ஓவர்லாக்கு. இதுல கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. XL இருக்கு, XXL இருக்குது. ஷால் nighty, சைடு பாக்கெட் உண்டு. ஷாலு சென்டர்ல ஜிப்பு இருக்கும், சென்டர் ஜிப்பு மட்டும் இருக்கும். இதுல கலர்ஸ் பாருங்க. இதுதான் இப்போ உள்ள trending model. Shawl nighty with attach. பேக்லலாம் shawl தொங்காது, முன்னாடி மட்டும்தான் இருக்கும் ஷாலு. கொஞ்சம் வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் என்ன மாடல் காமிச்சிருக்கோம், இன்னைக்கு ட்ரெண்டிங்ல என்ன இருக்குன்னு நீங்க பாத்துக்கிடுவீங்க. இன்ஸ்டால லட்சுமி டெக்ஸ் ராஜபாளையம் இருக்கும், ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி அப்டேட்ஸ் கொடுப்போம். இதுதான் இப்போ உள்ள மாடலு. 350 ரூபா. XL XXL ரெண்டு சைஸுமே இருக்குது. சென்டர்ல ஜிப்பு, சைடுல ரோப்பு, ஷால் அட்டாச் ஆயே இருக்குது. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் சரி அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் போட்டும் கேட்டுக்கலாம், வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. கலர்ஸ் மாடல்ஸ் எல்லாம் அனுப்பி வைப்போம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. கலர்ஸ் எல்லாமே நாங்களே உங்களுக்கு போட்டோவா அனுப்பி வச்சிருவோம். இது கலர் பாருங்க. இப்போ நீங்க பாக்குறது XXXL size. ஃப்ரண்ட்டும் பேக்குமே ஃபிளீட்ஸ் இருக்கும். XXXL, XL, XXL, XXXL மூணு சைஸுமே இருக்குது. இது வந்து ஜிப் வச்ச nighty, XXXL நீங்க பாக்குறது. இதுல நிறைய கலர்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்குது. வீடியோக்காக கம்மியாக தான் காமிக்கிறோம் பாருங்க. 260 ரூபா இந்த நைட்டியோட விலை. இது ஒரு லைட் கலரு. நீங்க லைட் கலர் கேட்டாலும் லைட் கலர் இருக்கு, டார்க் கலர் கேட்டாலும் டார்க் கலர் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்க வாங்கிக்கலாம். இதுல நெக்கு ஜிப்பு ரெண்டுமே 260 ரூபான்னு காமிச்சோம். இப்போ நீங்க பாக்குறது பத்திக் டைப்பு. பத்திக்ல இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, 300 ரூபா அந்த nighty. ஒரே ஒரு ஷோ பட்டன் மட்டும்தான் இருக்கும் இந்த நைட்டில. எல்லா நைட்டிலுமே ஓவர்லாக் இருக்கும். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஃபிளீட்ஸ் இருக்கும். பத்திக்லேயே இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அதனாலதான் இதோட விலை 300 ரூபான்னு கொடுக்குறோம். இதுல 10 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர்ஸ்னாலும் நீங்க வாங்கிக்கோங்க. XXXL size.
வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸும் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி வச்சுருவோம். ஸ்க்ரீன்ஷாட் தான் எடுத்து கட்டாயம் காமிக்கணும்லாம் கிடையாது. Cash on delivery இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட்டும் இருக்குது. அடுத்து நீங்கள் ட்ரிபிள் எக்ஸ்எல்லே 3/4 பார்க்கிங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல 3/4 இருக்குது. அதே போல் ட்ரிபிள் எக்ஸ்எல்லையும் 3/4 இருக்குது. இதோட விலை 280 ரூபா. ஒவ்வொரு மாடலுக்கு தக்கன ரேட் வந்து கூட குறைய இருக்குது, அவ்வளோதான். 3/4 ட்ரிபிள் எக்ஸ்எல். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. வீடியோக்காக கம்மியாக தான் காமிக்கும், ஃபுல் வீடியோ பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஃபீடிங் nighty. XL double XL ரெண்டுமே இருக்குது. ஃபீடிங் நைட்டியில் மொத்தம் 3 ஜிப்பு இருக்கும். XL double XL ரெண்டு சைஸ் இருக்குது ஃபீடிங் நைட்டியில். 250 ரூபா அந்த நைட்டியோட விலை. துணி ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். 270 கிராம் இருக்கும் GSM. ஃபுல்லாக ஓவர்லாக் ஸ்டிச்சிங் தான். அடுத்து நீங்கள் பார்க்குறது கோட் மாடல் பார்க்குறீங்க. XL double XL ரெண்டு சைஸுமே கோட் டைப்பில் இருக்குது. 250 ரூபா. உங்களுக்கு என்ன மாடல் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் தான் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. மெசேஜ் போடுங்க, இல்லைன்னா ஃபோன் கால் பண்ணுங்க, உடனே உங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம் வாட்ஸ்அப்பில். இப்போ நீங்கள் பார்க்குறது ஜெய்ப்பூர் காட்டன், இதுக்கு வந்து பேர். இந்த துணி வந்து கொஞ்சம் ஹையஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும். 400 ரூபா அந்த துணியோட விலை. ஜெய்ப்பூர் காட்டன் இதோட பேர். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஃப்ளீட்ஸும் இருக்கும். ஹையஸ்ட் குவாலிட்டியில் உள்ள காட்டன். ஒரு சிலர் இந்த காட்டன் மட்டும் போடுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிடிச்ச மாதிரி நாங்கள் வச்சுருக்குறோம். சைடு பேக்கெட்டு ஃபுல் ஓவர்லாக் உண்டு. ஜெய்ப்பூர் காட்டன் இதுக்கு பேர். இதோட வெயிட்டு 400 கிராம் இருக்கும். 400 கிராம் இருக்குது. இப்போ நீங்கள் நார்மல் ஜிப்பு nighty எடுக்கணும்னா 250 ரூபா. நார்மல் XL double XL ரெண்டு size 250. L size, L XL double XL. Normal zip நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நார்மல் நெக்கு மாடலும் இருக்குது. இதில் ஃப்ரில்லு இருக்குது, கெவுன் ஜிப்பும் இருக்குது, பஃப்கை இருக்குது. ஜிப்பில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்கோம். இப்போ பத்திக் மாடல் பார்க்குறீங்க, பாந்தினி மாடலும் உங்களுக்கு காமிக்கிறோம். இதில் கலர்ஸ் பாருங்க. நார்மல் ஜிப்பு தான், கலர்ஸ் பாருங்க. இதில் XL double XL L 3 சைஸுமே இந்த மாடலில் உண்டு. First quality bandhani type.
வெயில் காலம் குளிர்காலம் எல்லாத்துக்குமே இந்த நைட்டியோட துணி நல்லா இருக்கும் போடுறதுக்கு. ஒரு சிலர் பாந்தினி டைப் மட்டும்தான் எடுப்பாங்க, ஒரு சிலர் விதவிதமாக எடுப்பாங்க. எல்லா மாடலும் எல்லா கலர்ஸும் வச்சுருக்கோம். 3/4 இருக்குது, ஃப்ரில் இருக்குது, இன்ஸ்கர்ட் பேண்டிஸ் எல்லாமே இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கேஷ் ஆன் டெலிவரியும் கொடுக்குறோம், ஆன்லைன் பேமெண்ட்டும் கொடுக்குறோம். நீங்கள் இத்தனை பீஸ் தான் எடுக்கணும்லாம் கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஒரு பீஸ் கூட கொரியர் வாங்கிக்கலாம். ரீசெல்லர்ஸ் எல்லாருமே எங்ககிட்ட ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் கலர்ஸ் பார்க்குறீங்க நீங்கள் இப்போ. அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பத்திக் டைப்புங்கிறது பேர். அதில் கலர்ஸ் பாருங்கள். டார்க் ப்ரௌனு ப்ளஸ் ஒரு மருதாணி பச்சை, கருப்பு சிகப்பு, கருப்பு ராமர் பச்சை, நேவி ப்ளூவும் சிந்தாமணி கலரும். நார்மல் ஜிப்பில் XL, XXL, XXXL, L 4 சைஸுமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க. Thank you viewers. MG TV viewers எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்கர்ட்டு 6, 7, 8, 9 பாட்டு வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது 9 பாட்டு. இடுப்பு 53 இன்ச்சு இருக்கும். நாடா சேம் கலரில் இருக்கும். தையல் பாட்டாக் தையல் போட்டிருக்கு. நாடா உருவுனாலுமே உங்களுக்கு வராது, மிஷினில் போட்டாலுமே வெளியில் வராது. ஹிப் சைஸ் நல்லா பெருசாக தான் இருக்கும். பாட்டமும் பெருசாக தான் இருக்கும். இது 9 பாட்டு. 6, 7, 8, 9 வரைக்கும் இருக்குது. நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் தான் இருக்கும். இதில் கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் சொல்லி பெரிய சைஸ் பூ போட்ட மாடலும் இருக்குது. என்ன கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். 6 பாட்டு 150 ரூபா, 7 பாட்டு 160, 8 பாட்டு 170, 9 பாட்டு 200 ரூபா. இப்போ நம்ம பார்க்குறது இன்ஸ்கர்ட்டு. இதில் பெரிய சைஸில் எம்ப்ராய்டிங் போட்டது பார்க்குறோம். 7 பாட்டு 210 ரூபா, 8 பாட்டு 220 ரூபா. நாடா எல்லாமே சேம் கலரில் இருக்கும். உள்ளே உள்ள ஓவர்லாக் ஃபினிஷிங்குமே சேம் கலரில் இருக்கும். இதில் மாடல்ஸ் வந்து நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கிடலாம். மாடல் பாருங்கள், என்ன கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் கலர் மட்டும்தான் காமிக்கும், வேறு என்ன கலர் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பேண்டிஸு 80, 85, 90, 95, 100 சைஸ் வரைக்கும் இருக்குது. ஒரு பேண்டிஸோட விலை 60 ரூபா. 100, 110 சைஸு 120 ரூபா ரேட்டு.